சந்தோஷமான வாழ்விற்கு அடித்தளம் நல்ல ஆரோக்கியம். வேகமாக மாறிவரும் உலகில் உயர்தர மருத்துவ சிகிச்சை பெறுவதென்பது உலகளாவிய தேவையாக மாறி வருகின்றது. 1974ஆம் ஆண்டில் தர்மவீரா கே. கோவிந்தசுவாமி நாயுடு அவர்கள் உயர்தர சர்வதேச மருத்துவ சேவையை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று எண்ணினார். அந்த நல்ல எண்ணத்தில் உருவானதுதான் கேஜி மருத்துவமனை. கேஜி மருத்துவமனையானது கோவையின் மிகவும் நம்பகமான மருத்துவ சேவையை வழங்கும் நிறுவனமாக உருவெடுத்தது. ஆரம்பத்தில் 10 படுக்கைகளுடன் தொடங்கப்பட்ட இம்மருத்துவமனை இன்று பன்னோக்கு மருத்துவமனை, குவாட்டர்னரி கேர், கல்வி நிறுவனங்கள், மருத்துவ அறிவியல் கல்லூரி என பெரும் வளர்ச்சி கண்டுள்ளது. இந்த 50 ஆண்டுகளில் இன்று தொலைநோக்கு பார்வை கொண்ட டாக்டர் ஜி. பக்தவச்சலம் அவரின் தலைமையின் கீழ் கேஜி இயங்கி வருகின்றது. இவர் ஒரு தன்னலமில்லாத மனிதர், ஈடு இணையற்ற தலைவர், பத்மஸ்ரீ பி.சி. ராய் சிறந்த ஆசிரியர் என ஏராளமான விருதுகளை பெற்ற பெருமைக்குரியவர் டாக்டர் ஜி. பக்தவச்சலம் அவர்கள். கேஜி மருத்துவமனை மருத்துவ சேவையில் எப்போதும் முன்னணியில் இருந்து அதிநவீன சிகிச்சைகளை குறைவான விலையில் வழங்கி வருகின்றது. இதனால் பயனடைந்த நோயாளிகளின் எண்ணிக்கை 85 லட்சத்திற்கும் மேல். எதையும் முன்கூட்டியே கண்டுபிடிப்பதென்பது மருத்துவத்துறையில் கடினம். அப்பேற்பட்ட அசாதாரண நிலைகளை கண்டறியக்கூடிய ஆசியாவின் முதல் 128 ஸ்லைஸ் சிடி ஸ்கேனரை நிறுவிய மருத்துவமனை இதுதான். 4D ultrasound wireless தொழில்நுட்பத்தை உலகில் முதன்முறையாக கேஜி அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த 50 ஆண்டுகளில் கடினமான பல அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்துள்ளது கேஜி மருத்துவமனை. மிக குறைந்த சிறுதுளை இதய அறுவை சிகிச்சைகளை வழங்குவதில் கேஜி மருத்துவமனை கோவையில் முன்னோடியாக உள்ளது. இந்தியாவில் முதல் முறையாக இருதய வால்வு மாற்று மற்றும் இரட்டை வால்வு மாற்று சிகிச்சைகளை MICS மூலமாக செய்திருக்கிறோம். இந்தியாவில் முதன் முறையாக இதய அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர் சுயநினைவுடன் இருக்கும் பொழுதே இதய அறுவை சிகிச்சை செய்ததும் நாங்கள்தான். இந்தியாவில் முதல் முறையாக எங்கள் மருத்துவமனைதான் ட்ரைஜீமினால் நோயிற்கு பலூன் சிகிச்சை செய்தது மற்றும் இந்தியாவில் முதல் மருத்துவமனையாக பிறந்து 2 நாளான குழந்தைக்கு டயாலிசிஸ் சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. தமிழகத்தில் முதல் மருத்துவமனையாக இருதயத்தில் 5 குறைபாடு உள்ள நோயாளிக்கு சிறந்த சிகிச்சை கேஜி மருத்துவமனையால் அளிக்கப்பட்டது. மற்றும் முதல் மருத்துவமனையாக மூளைச்சாவு ஏற்பட்ட நோயாளிகளின் உறுப்புகள் தானமாக பெற்று மாற்று அறுவை சிகிச்சை சென்னைக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் கேஜி மருத்துவமனையில் தான் செய்யப்பட்டது.
கேஜி உயர்தரத்தின் அடையாளம். அது தனது நோயாளிகளுக்கு மிக உயர்ந்த அளவிலான சிகிச்சையை வழங்குகின்றது. 5 தேசிய அங்கீகாரங்களான NABH, NABL மற்றும் கிரீன் OT உள்ளிட்டவைகளை பெற்றுள்ளது கேஜி. எங்கள் நோக்கம் உயிரை காப்பாற்றுவது மற்றும் நகரின் ஒவ்வொரு மூலையிலும் தரமான மருத்துவ சேவை மற்றும் விழிப்புணர்வை வழங்குவது. மொபைல் இன்டென்சிவ் கேர் சேவையில் தமிழகத்தின் முன்னோடியாக திகழ்கிறோம் என்பது பெருமைக்குரியது. மேம்பட்ட தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஆம்புலன்ஸை அறிமுகப்படுத்தி அதன் வழியாக உயிர்காக்கும் நடைமுறைகளை தேவைப்படும் இடத்திற்கே சென்று செய்கிறோம். கேஜி மருத்துவமனை சமூகத்தின் நல்வாழ்விற்காக எப்போதும் உதவிக்கரம் நீட்டுகிறது. இதுவரையில் 368.89 கோடி ரூபாயை மானியத்துடன் கூடிய இலவச மருத்துவத்திற்கு வழங்கியிருக்கிறது. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு இலவச கேட்ராக்ட் IOL உடன் கூடிய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் தனது இந்தியா 2020 புத்தகத்தில் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளார். 2500க்கும் மேற்பட்டவர்களுக்கு மானியத்துடன் கூடிய இலவச இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இதுவரையில் 16.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு 8600க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் வழியாக இலவச பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. கேஜி மருத்துவமனை சமூகத்திற்கு எப்போதும் உற்ற துணையாக இருந்துள்ளது. கோவை குண்டுவெடிப்பு முதல் குஜராத் நிலநடுக்கம், சுனாமி, கும்பகோணம் தீ விபத்து, கார்கில் நிவாரண நிதி, தானே புயல் நிவாரண நிதி மற்றும் கோவிட் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு கணிசமான 1 கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கியது வரை. கேஜி மருத்துவமனை வருமுன் காக்கும் திட்டத்தில் CPR பயிற்சி நிகழ்ச்சியை பொது நிகழ்வுகள் மற்றும் சமூக ஊடகங்களில் வெளியிட்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளது. லைஃப் சேவிங் லோடிங் டோஸ் குறித்து ஏற்படுத்தப்பட்ட விழிப்புணர்வால் 5 கோடி பேர் பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் 1000த்திற்கும் அதிகமான உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளன. இந்த மகத்துவமான பணியில் எங்களோடு இணைந்திருக்கும் 200க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், 1300க்கும் மேற்பட்ட செவிலியர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் பணியாளர்கள் என அனைவரும் தங்களின் ஆத்மார்த்தமான சேவையை வழங்கியுள்ளனர். பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் சாதனைகளை கொண்டாடும் வகையில் இந்தியாவில் உள்ள தலைவர்கள், ஆளுமைகளை ஒன்றிணைத்து கேஜி அறக்கட்டளை விருதுகளை வழங்கி பாராட்டியுள்ளோம். சிறந்த முதுகலை பயிற்சி மையத்திற்கான தேசிய விருது முதுகலை மருத்துவ பயிற்சி மையத்தின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. இதில் பட்ட மேற்படிப்பு பயிற்சியை பெற்ற மருத்துவர்களின் எண்ணிக்கை 400க்கும் மேல்.
நிறுவனங்களாக ஒன்றிணைந்து ஓர் உறுதியளிக்கின்றோம். இனி வரும் காலங்கள் அனைத்திலும் இந்த சமூகத்திற்கு அர்ப்பணிப்புடன் கூடிய தரமான சேவையை தொடர்ந்து வழங்குவோம். நிகரற்ற எங்களின் 50 ஆண்டு கால சேவையை கடக்கும் இந்த இனிய வேளையில் நாங்கள் கொண்டாடுவது எங்கள் பொன்விழா ஆண்டை மட்டுமல்ல, மக்களின் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கு தேவையான புதுமை, அர்ப்பணிப்பு இவற்றோடு கூடிய எங்கள் மரபையும் கொண்டாடி மகிழ்கிறோம். 50 ஆண்டு கால மக்கள் சேவையில் கேஜி மருத்துவமனை.